வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு, இது உங்கள் MGD. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்குவாட் டீம் வந்து விசாரணை தொடங்கிட்டாங்க. கரூரில் நீதிமன்றம் அமைக்கப்பட்ட அந்த டீம் வந்து விசாரணை தொடங்கியிருக்காங்க. அந்த விசாரணையில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கரூருக்கு வந்திருக்காருங்க. அந்த டீமு இவ தலைமை வந்துட்டு இப்போ பரபரப்பாக ப்ரெஸ் மீட்டு கொடுத்துட்ருக்காரு. அதை கொஞ்சம் கேட்போம். நம்ம கேட்டால் தான் உங்களுக்கு அதோட ஸ்டார்டிங் இது என்னன்னு புரியும். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. உங்களுக்கு இது மாதிரி அப்டேட் இதை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஃபாலோ பண்ணுங்கள்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு உயர் நீதிமன்ற மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இந்த எஸ்ஐடி போடப்பட்டது. அது தொடர்ச்சியாக இன்னைக்கு தான் முதல் நாள் நாங்கள் விசாரணை ஃபார்முலா தொடங்கியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இப்போதைக்கு இந்த கேஸை நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால தொடங்குறதுனால விசாரணை இப்போதைக்கு ஃபர்தர் டீட்டெயில் இப்போதைக்கு ஒன்றும் ஷேர் பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இப்போதான் இன்வெஸ்டிகேஷனை இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸ்பாட் ஃபர்ஸ்ட் டே விசிட் பண்ணியிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி. எங்கள் டீமில் என்னை தவிர எங்கள் டீமில் என்னை தவிர ரெண்டு எஸ்பிஸ் இருக்காங்க, ஒரு அடிஷ்னல் எஸ்பி இருக்காரு, ரெண்டு டிஎஸ்பிஸ் இருக்காங்க, அஞ்சு இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. நன்றி, வணக்கம். நான் சொன்னேன்ல, இப்போதைக்கு நான் நான் நானே உங்களை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. நன்றி.
அப்படி பார்த்தாக்கா இப்போ தொடங்கியிருக்காங்க. இந்த தொடங்கினதோட ரிசல்ட்டை வந்து கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்கன்னு. அதாவது இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் ஆணையம் அமைச்சது தமிழக அரசு, சரிங்களா? இப்போ உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னாக்கா, இவரை கொண்டு வந்து வச்சு ஒரு விசாரணையை அவங்க அமைச்சிட்டாங்க. இப்போ இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேளுங்க, இந்த விசாரணை நடக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு டெல்லிக்கு. எதுக்குன்னா, இந்த மாதிரி விசாரணை இவங்க பண்ணக்கூடாது, நாங்கள் ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்கோம், நாங்கள் விசாரிச்சு இது பண்ணோம். ஏன்னா சந்தேகமே உங்கள் மேலே தானே. அப்படின்னும் போது நீங்கள் எப்படி அதை இது பண்ணுவீங்க, விசாரிப்பீங்க? ஏன்னா இங்கே உங்கள் மேலே தான் பழி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்கா அதை நிரூபிக்க வேண்டியது அடுத்தவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க உண்மையை சொல்லிட்டு போக போகிறாங்க என்னன்னு. அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் சும்மா போட்டுட்டு குழப்பிக்கிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம், சீக்கிரமே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். கரூர் சம்பவத்தை கடைசி வரை நாம் ஃபாலோ பண்ணுவோம். இது உங்கள் MGD.